Hello friends, welcome back to MSR Craft Zone. நாம் இன்றைக்கி Artificial Jasmine flower veni எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஃப்ளவர் வேணி செய்கிறதுக்கு ஜாஸ்மின் ஃப்ளவர்ஸ் தேவைப்படும். ஸோ இந்த ஜாஸ்மின் ஃப்ளவர்ஸ் எப்படி பண்ணணுங்கிற வீடியோ வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு மெட்டல் ஒயர் தேவைப்படும். இதை வந்து ஃப்ளோரல் ஒயர்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நான் இங்கே வந்து ஒரு கோல்டன் கலர் ஃப்ளோரல் ஒயர் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஈக்குவலாக வந்து மடிச்சுட்டு ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கணும். லூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை நல்லா திருகி விட்டுட்டு ஒரு ஜாஸ்மின் ஃப்ளவர் எடுத்து அந்த லூப் உள்ளே வச்சு நம்ம அப்படியே வந்து திரும்பவும் அதே ப்ராசஸ் தான் திருகி விட்டுறணும். ஒரு 3 டைம்ஸ் சுற்றுனா அது கரெக்டாக ஆகிடும். இதே போல் ஒவ்வொரு ஜாஸ்மின் ஃப்ளவராக வச்சு நம்ம வந்து கையாலே வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கணும். இன்கேஸ் வந்து உங்களுக்கு கையில் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னா நம்ம ப்ளையர் வச்சும் திருக்கிக்கலாம். நாம் இப்போ செய்கிற ஃப்ளவர் வேணி வந்து 3 லேயர்ஸில் வரும். ஸோ வந்து நம்ம ஃபஸ்ட் லேயர் தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட் லேயர் வந்து பண்ணுறதுக்கு நான் இங்கே வந்து 20 ஜாஸ்மின் பூங்க வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதே ப்ராசஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஒவ்வொரு பூவாக அந்த லூப்குள்ளே வச்சு அதை வந்து நம்ம இப்படி டைட்டன் பண்ணிகிட்டே வர வேண்டியது தான். 20 பூவும் இதே போல் தான் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணணுன்னா நமக்கு அந்த ஒரு லேயர் கிடச்சிரும். கேஸ் நீங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கும் போது ஏதாவது ஒரு ஃப்ளார் வந்து லூஸ் ஆகிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு ப்ளையரை எடுத்து நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ரொட்டேட் பண்ணினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நல்லா டைட் ஆகிடும். ஸோ வந்து நம்ம இந்த ப்ராசஸ் முடிச்சிட்ருக்க டைமில் வந்து இன்கேஸ் உங்களுக்கு இந்த ஒயர் வந்து ஃபினிஷ் ஆகிற மாதிரி ஃபீல் இருந்தால் நம்ம ஜஸ்ட் வந்து இன்னொரு ஒயரை ரெண்டாக கட் பண்ணி அது கூட கனெக்ட் பண்ணி அதுக்கு ஒரு டேப் சுற்றி விட்டுட்டிங்கன்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து அந்த ஃப்ளவர் மேக்கிங் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு சின்ன சைஸ்னால் அந்த ஒயர் போதும். இன்கேஸ் வந்து நீங்கள் பெரிய சைஸில் வந்து இந்த ஃப்ளவர் வேணி செய்கிறீங்கன்னா நம்ம இப்படி ஜாயிண்ட் போட்டு தான் இதில் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நான் வீடியோவில் இப்போ பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு அந்த ஒயரை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு டேப் போட்டு ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இந்த வேணியை வந்து மெட்டல் கம்பி வச்சு பண்ணுறதுனால நம்ம வந்து எங்கெல்லாம் ஜாயிண்ட் போடுறோம், அப்புறம் வந்து ஃபினிஷ் பண்ணுற இடத்துலலாம் வந்து அந்த ஷார்ப்பான அந்த கம்பியோட இது வந்து நீட்டிகிட்ருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலலாம் வந்து நம்ம டேப் ஒட்டி தான் யூஸ் பண்ண முடியும். நம்ம டேப் ஓட்டலைன்னா நம்ம ஸ்கின்னை டேமேஜ் பண்ணிடும் இல்லையா, அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக டேப் ஒட்டி தான் இந்த வேணி வந்து பண்ணணும். இப்போ 20 பூவையும் நம்ம வந்து அந்த லூப்பில் ஜாயின் பண்ணிட்டோம். எண்டு வரும்போது அந்த எண்டு ஒயரையும் வந்து இன்னொரு ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒயரை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி திருப்பிடுங்க. திருப்பி விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ப்ளையரை வச்சு அந்த ஷார்ப்பான பாயிண்ட் இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா வந்து ஒரு வளைச்சி விட்டுறணும். நல்லா அந்த ஷார்ப்பாக இருக்கிற இது வந்து உள்ளே போகிற மாதிரி நல்லா வளைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா அமுக்கி விட்டுட்டோன்னா அது ஹர்ட் பண்ணாது நம்மளை. நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் லேயர் போலயே நான் இன்னொரு செகண்ட் லேயர் செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த ரெண்டு லேயரையும் நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்கு வந்து அதே போல் ஒரு ஃப்ளோரல் ஒயர் எடுத்து கொஞ்சமாக வந்து நம்ம அந்த ஸ்டார்டிங்கில் அந்த ஒயரை விட்டுட்டு நம்ம நார்மலாக எப்படி கயிறால் வந்து ரெண்டு இது ஜாயின் பண்ணுவோமோ அதே போல் இந்த ஒயரை வச்சு அந்த ஃபஸ்ட் லேயர் பூவையும் செகண்ட் லேயர் பூவையும் அந்த கேப்புங்க வரும் இல்லையா, அது உள்ளே வச்சு நம்ம அப்படியே ஜாயின் பண்ணிக்கணும். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் பண்ணி அது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டார்டிங்கில் நம்ம விடுறோம் இல்லையா அந்த கம்பி கொஞ்சம், அது வந்து நம்மளுக்கு லாஸ்ட்டாக வந்து நம்ம டேப் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது வந்து நீங்கள் விட்டே பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நம்மளுக்கு எங்கெல்லாம் வந்து ஜாயிண்ட் இருக்குன்றது தெரியும். நீங்கள் ஸ்டார்டிங்கே ஜாயிண்ட் அந்த கம்பி வச்சு பண்ணினீங்கன்னா அப்புறம் நம்ம எங்கே நம்ம டேப் போடுவோங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நான் செகண்ட் லேயர் ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்தது இப்போ தேர்ட் லேயரும் அதே போல் ஜாயின் பண்ணிக்கணும். அதே ப்ராசஸ் தான். செகண்ட் லேயர் நம்ம ஜாயின் பண்ண மாதிரியே தேர்ட் லேயர் ஜாயின் பண்ணிவிடுங்க.
3 லேயர் ஜாயின் பண்ண பிறகு நமக்கு 3 லூப்ஸ் ஒரு ஒரு சைடும் கிடைக்கும் இல்லையா? அதை வந்து நம்ம இந்த எக்ஸ்ட்ராவாக கம்பி இருக்குல்ல, நம்மளுக்கு அதை ஜாயின் பண்ணும்போது இருந்த கம்பி, அதாலே வந்து சுற்றி விட்டுருங்க. அதே போல் இந்த சைடும் அதே போல் சுற்றி விட்டுட்டு அந்த எங்கெல்லாம் நமக்கு நீட்டிகிட்ருக்கோ, அந்த கம்பி ஷார்ப்பாக தெரியுதோ, நம்மளை ஹர்ட் பண்ணும் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து உள் சைடாக நல்லா ரொட்டேட் பண்ணிவிடுங்க. அதாவது அதை வந்து ஷார்ப்பாக இருக்கிறத வந்து பிளண்ட்டாக்கி விட்டுட்டு, ஸோ ஃபினிஷிங்க்கு வந்து நாம் வந்து ரெண்டு சைடும் வந்து டேப் சுற்றி விட்டுறணும். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து இது முடிக்கு உள்ளே தானே இருக்கும், அதனால் வந்து நம்ம இப்படியே விட்டாலும் ஓகே தான். அப்படி இல்லை இன்னும் நல்லா நீட் ஃபினிஷ் கிடைக்கணுன்னா அந்த டேப்புக்கு வந்து க்ரீன் கலர் அடித்து விட்டுருங்க. ஸோ இந்த டேப் இல்லைன்னா நமக்கு வந்து அந்த ஃப்ளோரல் டேப்புன்னே இருக்கும் க்ரீன் கலரில், அது இருந்தாலும் வந்து நீங்கள் அதை வச்சும் வந்து இந்த ஃபினிஷிங்க்கு ஃபுல்லாக சுற்றி விட்டுட்டிங்கன்னா அதுவும் அழகாக தான் இருக்கும். ஸோ இந்த லூப்ஸில் வந்து நீங்கள் ஸ்லைட் பின் அப்படி இல்லைன்னா ஏதாவது த்ரெட்டு அதை வச்சு உங்களோட ஹேரில் வந்து கட்டி விட்டுருக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய Jasmine flower வேணி வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வேணி பிடிச்சிருக்கா இல்லையான்றதை வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.